குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். உனக்கு வாழ்க்கை வெறுத்து விட்டதாக நினைக்கிறாய். என்னுடைய மகள் என்னுடைய மகள் போய்விட்டாய் என்று என்னிடத்திலே பிரார்த்தனை செய்து கொண்டாயே, என்னுடைய மகளுடைய அந்த மனம், அந்த குணாதிசயம் சரியில்லை என்று வேதனைப்பட்டு என்னிடத்திலே பிரார்த்தனை செய்தாயே, உனக்காக உனக்காக நான் பேசுகிறேன். ஒரு தந்தையினுடைய அன்பாகவும் ஒரு தாய்மையினுடைய அந்த பாசமும் கலந்து உன்னிடத்திலே நான் பேச வந்திருக்கிறேன் பேச வந்திருக்கிறேன். பயம் கொள்ளாதே, உன் பிள்ளை உன் பிள்ளை நல்ல பிள்ளையாக மாற வேண்டும், அதுதானே உன்னிடத்தில் மீண்டும் வர வேண்டும், அதுதானே உனக்கு தேவை. அன்பு பிள்ளையே, நீ என் பிள்ளை, உன்னுடைய பிள்ளையும் என்னுடைய பிள்ளை, உன்னுடைய தந்தையும் தாயும் கூட என்னுடைய பிள்ளை என்பதை நீ மறந்து போகிறாய், நீ மறந்து போகிறாய். நீ நினைக்கும் இந்த வேதனை நானும் அதை உணர்கிறேன். நீ மூச்சு விடுகின்ற ஒவ்வொரு நொடியிலும் நீ ஒரு சுமையை தாங்கிக் கொண்டு நிற்கிறாய். நீ விரும்பியது இதுவா? நீ விரும்பிய அந்த தருணங்கள் இந்த தருணமா? என்னவெல்லாம் கற்பனை செய்து கொண்டிருக்கிறாய். அந்த கற்பனையை பொடி பொடியாக நொறுக்கிவிட்டு சென்றிருக்கிறாளே என்று வேதனைப்படுகிறாய். நீ நினைத்த வாழ்க்கை இதுவா? நீ ஒரு ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாய், ஆனால் அந்த குழந்தை இன்று உன்னை மிகவும் வாடச் செய்கிறாள், வாடச் செய்கிறது அந்த குழந்தை. இப்பொழுது நீ என்ன நினைக்கிறாய்? இந்த பிள்ளைக்கு நான் எந்த விதமான பாசமும் கொடுக்க வேண்டாம், இந்த பிள்ளை எனக்கு பிறந்ததிலிருந்தே ஒரு தவறு நடந்திருக்கிறது, என் வாழ்க்கை முழுக்க இந்த பிள்ளையினால் நான் வேதனைப்படுகிறேன், என் வாழ்க்கையே இந்த பிள்ளையால் அழிந்து போனது என்று நினைக்கிறாய். ஆனால் குழந்தையே, நீ ஒரு கணம் ஒரு கணம் சிந்தித்துப்பார் சிந்தித்துப்பார். நீ இந்த உலகத்தில் யாருக்கும் தேவையற்றவராக இருக்கிறாயா? உன் வாழ்க்கை இவ்வளவுதான் என்று முடிவெடுத்து விடுகிறாயா? அப்படி முடிவெடுக்கலாமா? நீ வாழுகின்ற இந்த ஒவ்வொரு நொடியும் ஒரு தண்டனையாக நீ நினைக்கிறாயா? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. நீ தவறாக நினைக்கிறாய், நீ தவறாக நினைக்கிறாய். உன் குழந்தை ஒழுக்கம் இழந்து போனது, உன் குழந்தை உன்னுடைய பேச்சை கேட்கவில்லை, அது தவறான பாதைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறாய். நீ என்ன செய்தாய்? அந்த பிள்ளைக்கு நல்ல ஒரு அன்பை கொடுத்தாய். அந்த பிள்ளைக்கு நீ அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்தாய். அந்த பிள்ளைக்கு நீ நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நினைத்தாய். ஆனால் அந்த பிள்ளை உன்னிடத்திலிருந்து விலகி போனது. மற்றவர்களை பார்த்து மற்றவர்களை பார்த்து அந்த பிள்ளை ஏதோ தவறு செய்வதாக நினைத்துக் கொண்டாய். உன்னுடைய வார்த்தைகளை மதிக்க மறுக்கிறது அந்த பிள்ளை. உன்னை கண்ணீரில் தவழ்த்து விட்டு, தண்ணீரில் ஆழ்த்தி விட்டு சென்று விட்டுறது. கண்ணீர் வந்து கொண்டிருந்தாலும், உனக்கு கண்ணீர் வந்து கொண்டிருந்தாலும் திரும்பி பார்க்க மறுக்கிறது அந்த பிள்ளை. நீ என்ன செய்யலாம்? நீ அந்த பிள்ளையை சபிக்கலாமா? நீ அந்த பிள்ளையை தள்ளி வைத்து விடலாமா? நீ அந்த பிள்ளையை ஒதுக்கி வைத்து விடலாமா? அந்த பிள்ளை திருந்துமா திருந்தாதா? இந்த கற்பனைகளிலும் இந்த வேதனைகளிலும் நீ துடித்துக் கொண்டிருக்கிறாய். இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. உன் உள்ளம் இன்னும் அந்த பிள்ளைக்காகவே துடித்துக் கொண்டிருக்கிறது. உன்னுடைய உள்ளம் இன்னும் அந்த பிள்ளை திருந்த வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறது. நீ அவள் அந்த பிள்ளையிடமிருந்து அந்த பிள்ளையிடத்திலிருந்து தூரமாக செல்லவில்லை. நான் உன்னிடம் சொல்வது இதுதான், வாழ்க்கை வெறுக்கத்தக்கது அல்ல. உன் பிள்ளை இன்னும் திருந்தி வரும். உன்னுடைய பிள்ளை இன்னும் மாறும் மாறும். மாற்றம் ஒன்றே நிலையானது. அந்த பிள்ளைக்கு நல்ல காலம் வரும். அந்த பிள்ளை பிழை உணர்ந்து உனக்கு காலம் உணர்ந்து உன்னிடத்திலே வரும். வர வழைப்பேன். அந்த பிள்ளையினுடைய பாசத்தை கண்டு திரும்ப வருவதற்கு காலம் வேண்டும். நீ மட்டும் நீ மட்டும் மனம் தளராமல் இரு. அந்த பிள்ளை திரும்ப வரும். திரும்ப இணைவாய், கண்டிப்பாக இணைவாய். அந்த பிள்ளையோடு இணைவாய், மகிழ்ச்சியோடு இருப்பாய். ஒரு நாள் அந்த பிள்ளை திரும்பி வந்து அவளுக்கு உன்னுடைய அருமை தெரிந்து, அவளுக்கு உன் அன்பு தெரிந்து நினைவுக்கு வந்து அந்த பிள்ளையோடு கடினமான துயரமான காலமெல்லாம் சென்று நல்ல மகிழ்ச்சியான காலமெல்லாம் வரும். அதுவரை காத்து கொண்டிரு. அதை நான் ஏற்படுத்தி தருவேன். ஆனால் அது எந்த நாளில் நடக்கும் என்று கேட்கிறாய். நீ இன்னும் பொறுமையாக இருக்கின்ற அந்த நாட்களில் நடக்கும். நீ இன்னும் அந்த பிள்ளையை வழிநடத்த அந்த பிள்ளையை வழிநடத்த முயல் முயல்கின்ற நாளில், நீ இன்னும் உன்னுடைய உள்ளத்தில் அந்த பிள்ளையை தள்ளாமல் வைத்திருக்கிற நாளில், இப்பொழுது நீ என்ன செய்யலாம்? உன் பிள்ளையை தள்ளிவிடாதே. உன்னுடைய பிள்ளைக்கு உன்னுடைய பாசத்தை மறைக்காதே, கோபத்தை கொடுக்காதே. உன் பிள்ளைக்காக நான் இருக்கிறேன் எப்படி நான் என்று நான் சொல்லுகிறேனோ அதுபோல நீ சொல்ல வேண்டும். நீ மட்டும் மனதை உறுதியாக வைத்துக் கொண்டிருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் மக அந்த பிள்ளையை திரும்ப வரச் செய்வேன். நான் உன்னுடைய வாழ்க்கையிலே அமைதியை தரப்போகிறேன். அதை நம்பு குழந்தையே, மனம் தளராதே. உன்னுடைய பிள்ளைக்காக நீ அதிகம் அதிகம் பாடுபட்டிருக்கிறாய். அதிகம் உன்னுடைய உடம்பையும் உன்னுடைய மனதையும் உன்னுடைய நேரத்தையும் உன்னுடைய வாழ்க்கையும் செலவழித்திருக்கிறாய். ஆனால் அந்த பிள்ளை திரும்ப வர இன்னும் காலம் தேவைப்படுகிறது. நீ அந்த பிள்ளைக்காக காத்து கொண்டிரு. ஒரு நாள் அந்த பிள்ளை திரும்ப வரும், திரும்ப வரும், உன்னிடத்திலே பேசும், அம்மா அப்பா என்று உன்னை அழைக்கும். அந்த பிள்ளை அந்த பிள்ளை உன்னுடைய கண்களில் இருக்கின்ற அந்த கண்ணீரை ஒரு நாள் துடைக்க வரும், துடைக்க வரும். நான் என் கரங்களால் அந்த பிள்ளையினுடைய கரத்தை கொண்டு துடைக்க வைப்பேன், துடைக்க வைப்பேன். பயம் கொள்ளாதே அன்பு பிள்ளையே. வாழ்க்கை என்பது வெறுக்கத்தக்கதல்ல. அது இன்னும் மாற்றம் அடையும், மாற்றம் அடையும். நீ அழுத நாட்கள் எல்லாம் புன்னையாக புன்னகையாக மாறும். நீ பட்ட துன்பமெல்லாம் சந்தோஷமாக மாறும். அதை நான் மாற்றித் தருகிறேன். அதுவரை பொறுமையாக இரு. ஏற்றுக்கொள், ஏற்றுக்கொள். இந்த வாழ்க்கை இன்னும் நல்லதாக மாறும் என்கின்ற கருத்தை ஏற்றுக்கொள். உன் பிள்ளை திரும்ப வரும். உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறும். நான் இருக்கிறேன். மனம் தளராதே, மனம் தளராதே. உனக்காக இருக்கிறேன். இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன், எல்லா உறவாகவும் நான் இருக்கிறேன். உனக்காக மட்டும்தான் இருக்கிறேன். பயம் கொள்ளாதே. இந்த உலகத்தில் யாரும் தனியாளாக இல்லை. எல்லாம் தனித்தனியாக பிறந்தாலும் தனித்தனியாக சென்றாலும் வாழ்கின்ற காலத்திலே எல்லோரும் ஒன்றாகத்தான் வாழுகிறார்கள். யார் இருந்தாலும் யார் இல்லாமல் போனாலும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்கின்ற அந்த நல்ல அந்த நல்ல எண்ணத்தை, அந்த நல்ல ஒரு நம்பிக்கையை நீ வைத்துக் கொண்டிருந்தால் உனக்கு எல்லாம் கிடைக்கும். எல்லோரும் உன்னோடு இருப்பார்கள். நான் இருக்கிறேன், உன்னோடு நான் வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.
குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை.